உங்களுக்கு எதுவுமே தெரியாம ஸ்ட்ரைட்டா மாயாவுக்கு பூஜை புனஸ்காரம் பண்றது தான் உள்ள போயிருக்கீங்களா? அக்ஷயா நீங்களாம் வெளியே வாங்க, உங்களுக்குலாம் சரவெடி காத்திருக்கு. நான் சும்மா விடுறதாவே இல்லை. ஐ மீன் அபியூசிவெல்லாம் நான் பேச வரல.
ஐயோ, இந்த சரவண விக்ரம்லாம் நான்.
அக்ஷயாக்கெல்லாம் சுத்தமா உண்மையாவே ஹேஷ்டேக் நோ பிரெயின் தான் நான் போட்டேன் நினைக்கிறேன். நோ பிரெயின் அக்ஷயான்னு தான் போட்டேன். போட்டு அதை ட்ரெண்ட் பண்ணி விடுங்க. உண்மையாவே அந்த பொண்ணுக்கு மூளை இருக்கா, மூளை இல்லையா? கண்ணாடி பார்த்தா அதுவே துப்பிக்குது, அதை பார்த்தா அதுவே துப்பிக்குது.
அனைவருக்கும் வணக்கம். காலையிலேருந்து ஒரு வீடியோ வந்து வைரலாக போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி அர்ச்சனா செம்புகள்னு சொல்லிட்டு ஒரு 10 பேர் இருப்பாங்க இல்லையா ட்விட்டரில், அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பேஸ் போட்டு இந்த மாதிரி அச்சயாவுக்கு வந்து ஒரு மிரட்டுற தோணியில் வந்து பேசியிருக்காங்க. ஏன் அச்சயா நீங்கள் வந்து மாயாவுக்கு பூஜை புனஸ்காரம் செய்ய தான் நீங்கள் வந்து உள்ளே போனீங்களா அப்படின்னு கேட்டதாக மட்டும் இல்லாமல், அர்ச்சனா நீங்கள் வெளியே வாங்க, உங்களுக்கு வந்து சரவடி வந்து காத்துட்டு இருக்கு, நான் வந்து உங்களை சும்மா விட போகிறதில்ல அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பையன் வந்து அந்த அளவுக்கு வந்து இதாக ஹார்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா அச்சயா பற்றி அச்சயாவுக்கு வந்து மிரட்டல் விடுற மாதிரி வந்து பேசுகிறாரு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நம்ம கூட ஒரு வீடியோ போட்டிருப்போம். இந்த மாதிரி வந்து நீங்கள் மாயாவும் விசித்ரா அம்மாவும் பார்த்தீங்கன்னா ஒன்றா சேர்றப்ப பார்த்தீங்கன்னா இந்த அர்ச்சனாவுக்கு வந்து வயிறு எரியும் ஜலசாவா அப்படின்னு சொல்லி நம்ம கூட ஒரு வீடியோ போட்டிருப்போம் இல்லையா. இப்போ அதனால தான் பார்த்தீங்கன்னா இவங்களுக்குலாம் என்ன ஒரு பிரச்சனை ஆகுது அப்படின்னா, இப்போ நம்ம வந்து அச்சயா வந்து அட்டாக் பண்ணணும், அவங்க வந்து நம்ம தலைவிக்கு எதிராக பேசுகிறா அப்படிங்கிற ஒரே காரணத்தினால, அதுவும் பேசலாம், அதனால இப்படியா மிரட்டுற தோணியில் வந்து பேசுறது. இந்த வீடியோ கேளுங்க, இந்த வீடியோ கேட்டிங்கனாலே உங்களுக்கு தெரியும் எந்த மாதிரி பேசுகிறாங்கன்னு சொல்லி. நோ பிரெயின் அச்சயான்னு சொல்லி இவங்க வந்து ட்ரெண்ட் பண்ணுவாங்களா, மூளையே இல்லைன்னு. இவங்க தான் பிஆர் வச்சுருக்காங்களே, 10 பேர் தான் இருப்பாங்க மொத்தமாக அர்ச்சனா செம்புண்டு. ஆனால் பிஆரை வச்சு நல்லா ட்ரெண்ட் பண்ணிடுவாங்க. இந்த வீடியோ வந்து அதிகமாக பரப்புங்க மக்களே, இவங்க அட்டூழியை வந்து தாங்க முடியலை. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.